ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு புது வீடியோவில் பார்க்க போகிறோம். புது வீடியோ வந்து இலவச விவசாய மின் இணைப்பு சம்மந்தமாக தான். என்னென்னா, சென்னையில் புதிய மின் இணைப்பு பெறத்துக்கு வந்து பலர் காத்திருக்கிற நிலைமையில் வந்து தமிழக மின்சாரம் வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த அறிவிப்படி கடந்த ஆகஸ்ட் 5, 2020 தமிழ்நாடு ஒழுங்குமுறை ஆணையம்னு சொல்லக்கூடிய TNREC இருக்காங்கள, அவங்க வந்து ஒரு ஆணை ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. அதன்படி இலவச விவசாயம் பெறணும் அப்படின்னா அரை ஏக்கர் நிலம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆகஸ்ட் 5, 2020க்கு பிறகு விண்ணப்பிக்கும் விவசாயிகளுக்கு மட்டும் இந்த திருத்தம் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அறிவிப்புனால ஆகஸ்ட் 5, 2020 தேதிக்கு முன்பு விண்ணப்பித்திருந்த கிட்டத்தட்ட 4 லட்சம் விண்ணப்பதாரர்கள் வந்து பெரும் ஏமாற்றம் அடைஞ்சிருந்தாங்க. திடீர் சர்ப்ரைஸாக அரசு ஒன்று சொல்லியிருக்காங்க. என்னன்னா, புதிதாக கொண்டு வந்த சட்ட திருத்தம் 2020 ஆகஸ்ட் 5க்கு பிறகு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு மட்டும் பொருந்தும் அப்படிங்கிறதுனால அதற்கு முன்பு விண்ணப்பம் செய்திருந்தால் எந்த வித கட்டுப்பாடுகளும் கிடையாது. அதனால் கிடப்பில் போட்டிருக்கிற விவசாய விண்ணப்பங்களை சரிபார்த்து உடனடியாக தரணும் அப்படிங்கிறது தான் அதிரடி உத்தரவு. இந்த இது வந்து விவசாயிகளுக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. இதை வந்து விவசாயிகள் வந்து விவசாயிகள்னு சொல்லலை, ஒட்டுமொத்த பொதுமக்களுக்கும் நன்மையும் பல்வேறு அதிரடிகளையும் மின்வாரியம் முன்னெடுத்து வருகிறது. குறிப்பாக கவனிச்சுங்க மச்சலே இந்த விஷயத்தை. நெக்ஸ்ட் வந்து கரண்ட் கனெக்ஷன் புதிதாக வேணும்னா அதற்கான வசதியும் தமிழ்நாடு மின் உற்பத்தி பகிர்மான கழகம் வந்து செஞ்சு வந்துட்டு இருக்கு. நிறைய ஆன்லைனில் நிறைய கொண்டு வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து மாற்றிருந்தாங்க. குறிப்பாக வந்து இந்த meter board shifting, DCW applications எல்லாமே வந்து ஆன்லைனில் கொண்டு வந்திருந்தது வந்து பெருத்த வரவேற்பு பெற்றிருந்துச்சு. ஸோ அதோடு என்னென்னா வந்து புதிய மின் இணைப்பு வாங்கணும் அப்படின்னா வந்து அது ஒரு சில மின் இணைப்புகளுக்கு வந்து 30 நாள் வரைக்கும் வந்து காத்திருக்கணும் அப்படின்ற ஒரு முடிவெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நிறைய மாற்றி இது பண்ணியிருந்தாங்க. அதில் புதிய மின் இணைப்பு வாங்கணும்னா மின்சார வாரிய இணையதளத்தில் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற ஒரு இதுவும், பிரிவு அலுவலகத்தில் பரிசீலித்து மின் இணைப்பு வழங்குவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. வழக்கமாக புதிய மின் இணைப்பு வழங்குறதுக்கு வந்து 30 நாட்களும், அதாவது வந்து கம்பமே இல்லாமல் இருக்கிற சர்வீஸ்க்கு கரண்ட் கம்பம் நிறுவருக்கு 60 நாட்களும், டிரான்ஸ்ஃபார்மர் நிறுவருக்கு 90 நாட்கள் கால அவகாசம். இதுதான் வந்து பொதுவாக இருந்தது. ஸோ இதில் வந்து மக்களுக்கு பயன்படுகிற வகையில் நிறைய வகையில் மாற்றம் செஞ்சு எளிமையான முறையில் தொடர்பு கொள்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய பண்ணியிருந்தாங்க. அதனுடைய எஃபெக்ட் வந்து நிறைய பேர் அனுபவிச்சிருந்தாங்க. நிறைய பேர் நம்ம யூடியூப் சேனல்லையுமே கீழே கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தாங்க. இது எதுக்கு அப்படின்னா வந்து முறைகேடுகளை தடுக்கிறதுக்காக. முறைகேடுகள்னு சொல்லும் பொழுது வீடு கட்டுமானத்திற்கு புதிய மின் இணைப்பு வாங்குறவங்க மின்வாரி இணையதளத்தில் விண்ணப்பிக்கும் பொழுது 7 நாட்களுக்குள்ளே வழங்கணும் அப்படின்னு TNERC சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மீட்டர் பொருத்தாமல் எந்த ஒரு புதிய மின் இணைப்பும் வழங்கக்கூடாது அப்படின்றதும் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி EB ஆஃபீஸை பொறுத்த மட்டும் மீட்டர் இபி ஆஃபீஸில் சர்வீஸ் நம்பர் அசைன் பண்ணதுக்கப்புறம் தான் வரும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபீல்டில் முதல்ல கொண்டு போய் வச்சிருங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் அசைன் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்மார்ட் திட்டம் அதை வந்து முன்னிலைப்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து தொழில் வணிக நிறுவனங்கள் இணைப்புகள்லேருந்து செல்ஃபோன் செயலி மூலம் மின் பயன்பாடு வந்து கணக்கிட்டுட்டு வராங்க. இது வந்து இபி சைடில் நிறைய பேருக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து ரீடிங் எடுக்கிறது, ஹெச்டி ரீடிங் எடுக்கிறது, எல்டிசிடி ரீடிங் எடுக்கிறதெல்லாம் வந்து வேற ஒரு டிவைஸ் மூலமாக எடுத்தாங்க. இப்போ ஃபோன் மூலியமாக எடுக்கிற மாதிரி நிறைய அப்டேட்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்மார்ட் மீட்டரும் பொருத்தும் பணி வந்து தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த பணி முடிவடைஞ்சும் பட்சத்தில் மின் பயனாளர்களுக்கு வந்து மாதந்தோறும் வந்து மின் கணக்கீடு செஞ்சு அவங்க எஸ்எம்எஸ்க்கு, அவங்க மொபைலுக்கு வந்து எஸ்எம்எஸ்ஸாக வந்துடும் அப்படின்ற மாதிரியான அறிவிப்புகள் வந்து வந்திருக்கு. ஸோ இது இல்லாமல் ஒருவேளை இந்த மின் இணைப்பில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் கூட அதை புகார்களை தெரிவிக்கிறதுக்கு பிரத்யேக எண்கள் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். மின்னகத்தில் புகார் அளிக்கிற மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இப்போ ரீசெண்டாக வாட்ஸ்அப்பில் புகார் அளிக்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க. எல்லா ஒரு விதமான முன்னெடுப்புகள் முன்னெடுக்கும் பொழுதும் ஒரு சில குறைகள் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி இதுலேயும் நிறைய குறைகள் இருந்திருக்கலாம், நீங்களும் அனுபவிச்சிருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் அந்த சிஸ்டம் சரி பண்ணிக்கிட்டே வந்துட்டு அப்டேட் ஆகிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு மக்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் முடியும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மின்சார வாரியத்தில் இலவச விவசாய மின் இணைப்பு வாங்கி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற உங்களை பற்றி நிறைய நம்ம பேசியிருக்கிறோம். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய பேசுவோம், நிறைய கற்போம்.